அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் உண்மையான முஃமின் தானா, நாம் உண்மையான இறை விசுவாசிதானா என்று நாமே புரிந்து கொள்வதற்கு தோதுவான ஒரு தகவலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் நன்மைகள் செய்கிற போது உள்ளத்தில் சந்தோஷமும், பாவங்கள் செய்கிற போது உள்ளத்தில் கவலையும் ஏற்பட்டால் ஃபஅன்த முஃமின், நீ முஃமின், உண்மையான இறை விசுவாசி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, பாவம் என்றால் எது என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உள்ளத்திலே ஒரு சந்தேகம், ஒரு நெருடல் ஏற்படுகிற போது அதை விட்டுவிடு என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இந்த காலத்தை நாம் யோசித்து பார்க்கிறோம். நன்மைகளை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை. பாவங்களை என்னமோ நம்முடைய வாழ்க்கைக்கு கிடைத்த வரப்பிரசாதங்களைப் போல பாவங்களை சர்வசாதாரணமாக எதிர்கொள்ளக்கூடிய காலகட்டம், நன்மைகள் எல்லாம் கைவிட்டு போகக்கூடிய காலகட்டம், பாவங்கள் எல்லாம் கைவசப்படக்கூடிய காலகட்டம். இந்த காலத்தில் தான் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் உண்மையான விசுவாசியாக இருக்க வேண்டும் என்று பிரியப்பட்டால் நாம் நன்மைகள் செய்கிற போது உள்ளத்திற்கு சந்தோஷம் ஏற்பட வேண்டும். பாவங்களை செய்தாலோ செய்ய நினைத்தாலோ கூட நம்முடைய உள்ளத்தில் கவலைதான் வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையான விசுவாசியாக இருக்க முடியும். அல்லாஹு தாலா நன்மைகளின் மீது ஆசையையும் பாவங்களின் மீது வெறுப்பையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.